Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 05-01-2024 வெள்ளிக்கிழமை நிர்மல் lottery NR 362 முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு எந்த மாவட்டம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவும் வற்புறுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முதல் பரிசு 70 லட்சம் மற்றும் இரண்டாம் பரிசு 10 லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரைஸையுமே கோட்டை மாவட்டம் தான் வின் பண்ணியிருக்கு. கோட்டை மாவட்டத்தில் எந்த ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பரிசு SR lottery agency Kottayam. Win பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா NB 177277, NB 177277. பார்த்தீங்கன்னா 177 277 ஃபேன்சி நம்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. அடுத்து செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே கோட்டயமில் பாக்யமாலா lottery ஏஜென்சி இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா NL 230257, NL 230257, NL 230 257. இது ஃபேன்சி நம்பர் மாதிரி தான் கண்டினியூஸாக வர மாதிரி இன்றைக்கி ரெண்டு நம்பருமே இப்படி அடிச்சிருக்காங்க. அடுத்தது தேர்ட் ப்ரைஸ் 1 லட்சம் பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக் மட்டும் 3 1 லட்சம் அடிச்சிருக்கு. அதில் 2 பாலக்காடு, ஒரு சித்தூர், மொத்தம் 3 பாலக்காடு அடிச்சிருக்கு. அடுத்து கோட்டயம் பார்த்தீங்கன்னா 1, பையனூர் 1, கட்டப்பனா 1, இடுக்கி டிஸ்ட்ரிக் 2, திருவனந்தபுரம் 1, கோழிக்கோடு 1, எர்ணாகுளம் 1, கருங்கப்பள்ளி 1 அடிச்சிருக்கு. காயங்குளம் 1 அடிச்சிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸில் 1 லட்சத்தை பாலக்காடு 3 அடிச்சிருக்கு. மற்றெல்லாம் நான் சொன்னது தான். நான் ஆல்ரெடி நான் சொன்ன ஏரியாவிலேருந்து ப்ரைஸ் விழுந்திருக்கு 1 லட்சம் மற்றும் எல்லா ப்ரைஸுமே. அடுத்தது 60,000 ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7 வந்து ராசி நம்பராக இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஃபஸ்ட் ப்ரைஸில் 7 வந்திருக்கு, செகண்டில் 7 வந்திருக்கு. 60,000 பார்த்தீங்கன்னா 0777 60,000 அடிச்சிருக்கு. அடுத்து 0244 இந்த நம்பர் அடிச்சிருக்கு. 1218 இந்த நம்பர் அடிச்சிருக்கு. அடுத்து 6555, 4252, 9337 இந்த நம்பர்லாம் 60,000 வின் பண்ணியிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3 டிஜிட் போடுறவங்க 4 டிஜிட் போடுறவங்களாம் பார்த்தீங்கன்னா 1 மேக்ஸிமம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, 1 1 1 நம்பர் கொடுக்குன்ட்டு. பட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 177277 அடிச்சுட்டு எல்லாத்தையும் ஏமாற்றிடுச்சு. இதனால் எல்லோரும் கொஞ்சம் டிஸப்பாயிண்டட்லாம் இருக்காங்க. ஓகே, இன்றைக்கி முதல் பரிசு மட்டும் இரண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கோட்டயம் டிஸ்ட்ரிக் தான் வின் பண்ணியிருக்கு. நாளைக்கு வந்து எந்த டிஸ்ட்ரிக் வரும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாளைக்கு பாலக்காடு இல்லைன்னா திருவனந்தபுரம் வரக்கு சான்ஸ் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எங்கே விழுகுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.